இப்போ வந்து Madurai யில சீமான் ஆடு மாடுக்கு அதுக்கான மாநாடு நடத்துறாரு, எப்படி பாக்குறீங்க?
அது Madurai க்கு வந்த சோதனை, இதை தவிர வேற என்னத்தை சொல்றது?
உன் பிள்ளைய ஒரு ரெண்டு புள்ள ரெண்டு பிள்ளை இருக்குல்ல, போய் ஆடு மாடு மேய்க்க விடு, நான் 10 மாடு வாங்கி தரேன். ஏன் சார்வா நான் 10 மாடு வாங்கி தரேன். உன் பிள்ளை மாடு மேய்ச்சு நானும் வந்து மேய்க்கிறேன். உன் பிள்ளை வந்து 2 பேரும் ஆடு மாடு 10 மாடு வாங்கி தரேன், நீ எனக்கு 20 மாடு ஒரு நான் மேய்க்கிறேன்.
ஆடு மாடு வந்து பாதுகாக்கிறது இப்படி கிடையாது. பிஜேபியோட இது ஒன்றத்துல தான் இவர் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆடு மாடை இவர் என்னத்தை பாதுகாக்கிறது?
வந்து நீங்க பனையேற தொழில் போகும்போது அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை கூப்பிடுறீங்க, நீ ஆடு மாடு மேய்ச்சல் நிலத்தை பாதுகாக்கும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை கூப்பிடுறீங்க அப்படின்னா இந்த சமூகம் இந்த தொழிலுக்கு பிறந்ததுன்னு சொன்ன சனாதனத்துக்கு நீங்க சொல்லக்கூடியதுக்கு என்ன வேறுபாடுன்னு கேட்குறீங்க.
Madurai யில ஆடு மாடு மாநாடு சீமான் அறிவிச்சிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ரொம்ப பிற்போக்குத்தனமா தான் இருக்கு.
மாடுகளை வைத்து மாடுகளிடம் பேசி மாடுகளே என்னுடைய உரிமையை கேட்பது போல் இந்த ஒரு மாநாடு என்பது அந்த ஆடு மாடுகளோடு நாங்கள் பழகிவிட்டோம், எங்களுடைய உறவாகிவிட்டது. ஒரு தட்டில் நேற்றெல்லாம் சாப்பிட்டோம், நானும் ஒரு மாடும் சாப்பிட்டோம். அந்த மாடின் பெயர் விருமாண்டி.
பெரியார் அம்பேத்கர் பூரா படிக்க சொல்லி நம்மளை அனுப்புறாங்க. ஆனால் சீமானை போன்ற ஆளுங்க பூரா மாடு மேய்க்கவாங்க, பணம் ஏறத்துல ஏறுவாங்க அப்படின்றாங்க.
ஆடு மாடுக்கு பயிற்சி தராரு, பனை ஏறுறதுக்கு பயிற்சி தராரு, ஏணி போட்டு பயிற்சி தராரு. இப்ப மலம் அள்ளுறதுக்கு இவர் எந்த மாதிரி பயிற்சி தராருன்னு நான் அவர் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். சீமான் எப்ப அவர் மலம் அள்ள போவாரு?
2000 வருடமாக ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தோம், காட்டு விவசாயம் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தோம். இப்போ அதை திரும்ப வந்து அதே 2000க்கு முன்னோக்கி அவர் கொண்டு போயிருக்காரு.
Madurai யில ஆடு மாடு மாநாடு சீமான் அறிவிச்சிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ரொம்ப பிற்போக்குத்தனமாக தான் இருக்கு. எப்படின்னா கடந்த வந்து ஒரு 70 ஆண்டுகள் சுதந்திரம் பெற்று ஒரு 70 ஆண்டுகளுக்கு மேலா இனி வந்து தலித் மக்கள், இல்லை முற்போக்கு சக்திகள் அல்லது பிற்படுத்தப்பட்ட மக்கள், எம்பிசி மக்கள் இப்போதான் மெல்ல வந்து படித்து மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு திடீர்னு மறுபடியும் பின்னோக்கி இழுத்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கு. இது வந்து ஆடு மாடுன்றது வந்து இப்போதான் படித்து மேலே இன்ஜினியரிங்கு டாக்டரு அப்படி வந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப பிற்போக்குத்தனமாக தான் இருக்கு.
நாங்கள் மாடுகளை பாதுகாப்போம்ன்றாருல, மாடுகளை பாதுகாப்போம், மேய்ச்சல் வச்ச பாதுகாப்புன்றாருல.
மேய்ச்சல் நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு, ஆடு மாடு பாதுகாக்கிறதுக்கு இது வந்து அந்தந்த மாட்டுக்காரங்களே பாதுகாப்பாங்களே. இது எதுக்கு அதுக்கு ஒரு கட்சி? இது வந்து ஒரு அஜெண்டா மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய கண்டென்ட் மாதிரி தான் இருக்கு. அவங்க எடுத்து கொடுக்கறத வந்து இவர் வந்து அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி தான் இருக்கு. இது வந்து ரொம்ப பிற்போக்கா இருக்கு. ஏன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கண்டென்ட்டே வந்து யாரும் உயர்கல்விக்கு வந்துடக்கூடாது, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அல்லது எம்பிசி பிசி மக்கள் வந்து யாரும் மேற்படிப்புக்கு வந்துடக்கூடாது, ஒரு டாக்டர் ஆயிடக்கூடாது, ஒரு இன்ஜினியர் ஆயிடக்கூடாது, ஒரு மருத்துவர் ஆயிடக்கூடாது, ஒரு வந்து ஒரு சட்ட வல்லுநர் ஆயிடக்கூடாதுன்ற ஒரு அந்த சிந்தனையில இருக்கிற பிற்போக்கு சிந்தனையில இருக்கிறது தான் RSS BJP கும்பல். அவங்களுடைய செயல் திட்டம் நேரடியாக வந்து இங்கே எடுபடலை, பெரியார் மண்ணில் வந்து நேரடியாக எடுபடலை அப்படின்றனால தான் இது போன்ற இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற Seeman போன்ற ஒரு எடுபிடிகளை வச்சு இந்த வேலையை காய் நகர்த்து, அதான் இந்த வேலையை நகர்த்துறதுக்கான வேலையை பிஜேபி RSS போன்ற கும்பல் பார்க்குது, இவர் மூலியமா பார்க்குது. அதுக்கு இவர் வந்து ஒரு எடுபடியா செயல்படுறாரு அப்படின்றதால நம்ம சொல்ல முடியும். நான் கடந்த காலங்களில் நாம் தமிழில் பயணிச்சு வந்தேன். Madurai கிழக்கு சட்டமன்ற தொகுதியில துணை செயலாளராக இருந்த முக்கிய பொறுப்பு. நாம் தமிழில் பெரிய பொறுப்புகள் பார்த்தீங்கன்னா தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி செயலாளர் தான்.
சரி,
நான் வந்து தொகுதி துணை செயலாளராக இருந்தவர்.
அப்புறம் இருந்து எப்படி மாறுனீங்க? எப்படி
ஆமா, அவர் ரொம்ப வந்து அவருடைய செயல்பாடுகள் இதே மாதிரி தான் இருக்கு. இந்த ஆடு மாடுன்றாரு, அதுக்கு முன்னாடி அருந்ததியர்களை பத்தி வந்து ரொம்ப ஒரு இதா பேசினாரு, வந்தியர்கள்ன்றாரு, அதுக்கு சான்றுகள் நிறைய இருக்கு. பனையேறுன்றாரு. மறுபடியும் வந்து பாருங்க, இந்த ஆடு மாடு மாதிரி தான் அந்த பனையேறுற விஷயமும். இந்த ஆடு மாடு எப்படி வந்து வளர்க்குறேன் அப்படின்னு பின்னோக்கி கூட்டு போறாரோ அது மாதிரி தான் அந்த பனையேறுற விஷயமும். மறுபடியும் வந்து ஒரு நாடார் சமூகத்தை, ஒரு வந்து மேம்பட்டு வந்த சமூகத்தை, ஒரு தொழில் ரீதியா ஒரு மளிகை கடை, அந்தந்த ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு அப்படி பெரிய பெரிய அளவில் மேலே வந்த ஒரு சமூகத்தை மறுபடியும் பனையேறி மாதிரி பனையேறுங்க அப்படின்னு கூட்டு போற மாதிரி தான் இருக்கு. ரொம்ப ஒரு கீழ்த்தரமான ஒரு செயல் தான் இது. இது செயல்பாடுகள் சரியில்லை, பேச்சுவார்த்தைகள்லாம் மாறுது, RSS அஜெண்டால செயல்படுறாரு அப்படின்றத நமக்கு தெரிஞ்சதுனால தான் நம்ம அதுல இருந்து பின்வாங்கி வெளியே வந்துட்டோம்.
அந்த ஆடு மாடு மாநாட்டை நீங்க என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா எதிர்க்கிறோம். இது வந்து ரொம்ப ஒரு பிற்போக்குத்தனமான செயல்ன்றதை வன்மையா கண்டிக்கிறோம்.
அந்த மாநாட்டை, ஆடு மாடு மாநாட்டை
இந்த மாதிரி ஏரியா சைடு நான் பார்த்தேன், போஸ்ட் ஓட்டியிருந்தாங்க. கோனார் சமுதாயத்தை இந்த மிதிக்க மாடு மேய்க்கிற அந்த மேய்ச்சலுக்கு பேரணிக்கு கூப்பிட்டாங்க.
சரி,
அதை நான் எப்படி பார்க்குறேன்னா, பெரியார் அம்பேத்கர் பூரா படிக்க சொல்லி நம்மளை அனுப்புகிறாங்க. ஆனால் Seeman போன்ற ஆளுங்க பூரா மாடு மேய்க்கவாங்க, பணம் ஏறத்தில் ஏறுவாங்க அப்படின்றாங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முன்னேற்றத்தில் இருக்கு. அது Seeman போன்ற ஆளுகள் பின்தாக்க பார்க்குறாங்க.
பின்தாக்க பாக்குறாங்களா
ஆமாம், அதனால Seeman பேச்சை கேட்டு நீங்கள் யாரும் போயிட வேணாம், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொலைச்சிக்காதீங்க.
சார்? இப்போ வந்து Madurai யில Seeman ஆடு மாடுக்கு அதுக்கான மாநாடு நடத்துறாரு, எப்படி பாக்குறீங்க?
அது Madurai க்கு வந்த சோதனை, இதை தவிர வேற என்னத்தை சொல்றது?
என்ன சார் சொல்றீங்க? அவர் ஆட்டு மாடுலாம் காப்பாற்றுன்றாரு, மேய்ச்சலத்தை காப்பாற்றுன்றாரு.
ஏங்க இது வந்து பைத்தியக்காரத்தனம் இல்லையா? அவர் மொழியிலே சொன்னோம்னா அதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். இதெல்லாம் வந்து ஆடு மாடை வச்சுக்கிட்டு நான் பேச போறேன், ஆடு மாடை கூப்பிட்டு பேச போறேன்னா என்ன இருக்கு? நீங்க மேய்ச்சல் நிலத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கு.
சரி
அதுக்கு மக்களை தயார் பண்ணுங்க. அதுக்கான அந்த மேய்ச்சல் நில பகுதியில இப்ப நம்ம சமூக ஆர்வலர்கள், நம்முடைய தோழர்கள்லாம் மேய்ச்சல் நில பாதுகாப்புக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க அந்த போராளிகள் பின்னாடி நின்று இல்லை அந்த மக்களை தயார்படுத்தி அரசுக்கிட்ட கோரிக்கை மனுவாக கொடுத்து போராடுறது, மக்களை திரட்டி போராடுறதுங்கிறது வேற. ஆடு மாடை திரட்டி நீங்க என்ன செய்ய போறீங்க? ஆடு மாடு வந்து என்ன கலெக்டர் மனு கொடுக்க போதா? இல்லை ஆடு மாடு வச்சு என்ன சீட்டு?
சார், மாட்டுக்கு 2 நாள் ட்ரைனிங் கொடுத்தாங்க. Seeman பேச கேட்கறதுக்காக மாட்டுக்கு 2 நாள் ட்ரைனிங் கொடுத்தாங்க சார். எவ்வளவு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க அவங்க.
வேற அரசியல் தலைவராக நமக்கு ஒரு நகைச்சுவையாக தாங்க இருக்கு. இப்படிலாம் ட்ரைனிங் கொடுத்து நீங்க ஆடு மாடை வச்சு பேசி அது என்ன, அதான விளைவு என்ன ஆக போகுது சொல்லுங்க. நீங்க மக்கள்கிட்டே கேளுங்களேன், ஆடு மாடை வச்சு பேசி என்ன அதுக்கான விளைவு என்ன கிடைக்குது?
நாளைக்கு மாடுகளே போடுறதுக்கு வர காரணமாகும்.
இருக்காங்க, முயற்சி பண்ணி பண்றாரோ?
இது ஆறு அறிவு உள்ள மனிதன் சிந்திக்க முடியுமா? மாடு வந்து போராட்டத்துக்கு வருமா? மாடு போராட்டத்துக்கு வருமா சார்? மாடு வருமா? ஆடு வருமா? ஆடு மாடை வளர்க்குறது ஒரு மனிதர்கள் வந்து ஒரு தொழிலாக பண்ணுறாங்க, அது தேவைக்கு பண்ணுறாங்க, வேளாண்மையை பாதுகாக்கிறதுக்கு பண்ணுறாங்க. ஆடு மாடை வந்து நம்ம வந்து உணவுக்கு பயன்படுத்துகிறோம், ஒரு கறிக்கடையில் இறைச்சி கடையில் விற்பனைக்கு பயன்படுத்தலாம், வேளாண்மைக்கு பயன்படுத்துகிறோம், நம்மளுடைய பொருளாதாரத்தை பெருக்குவதற்கு அதனுடைய பால் உற்பத்திக்கு பயன்படுத்தலாம். நீங்கள் அதை போராட்டத்துக்கு எப்படி பயன்படுத்துவீங்க? அது எப்படி நீங்கள் சொன்னதை கேட்குமா? ஒரு மாடு ரோட்டில் போகும்போது ஒரு சாலையில் வருது, சாலையில் வரும்போது எத்தனை சாலை விபத்துகள் ஆடு மாடுகள்லாம் நடக்குது. நீங்கள் அதை கூப்பிட்டு வச்சு ஒரு மாநாடு நடத்தணுங்கிறது அது எப்படி?
இல்ல சார், கோனாறு போன்ற சமூகங்களை அழைக்கப்படுகிறாருல்ல.
சரி இல்லை, அதுக்கு பின்னாடி வேற ஏதோ அஜெண்டா இருக்கிறதா தான் நமக்கு தோணுது. நீங்கள் வந்து ஒரு சமூகத்தை வந்து திரட்டுறதாகவும் இருக்கட்டும், நீங்கள் வந்து இப்போ சமீபத்தில் அவர் வந்து பனை ஏறி கல் இறக்குனாரு. நீங்கள் அதை கல் இறக்குனதை நீங்கள் எப்படி பார்க்குறது? நீங்கள் வந்து மதுவுக்கு எதிராக போராடுறாரு, அப்புறம் கல்லை ஆதரிக்கிறோம்னா கல்லில் போதை இல்லைன்னு சொல்ல வர்றாரு அவரு.
ஆமா, அது உணவுன்றாரு, கல் வந்து உணவுன்றாரு.
அது அது அதுக்கான அவர்கிட்ட என்ன இருக்கு? ஒரு தரவு என்ன இருக்கு? அறிவியல் தரவு என்ன வச்சிருக்காரு? கல் வந்து உணவு பொருள்ன்றதுக்கு அறிவியல் தரவு அவர்கிட்ட என்ன இருக்கு? அப்ப அவர் என்ன இந்த நாடார் சமூகத்தை நீங்க வந்து பார்த்தாலே தீட்டுன்னு வச்சிருந்துச்சு சார் பார்ப்பனியம் சனாதானம். அதை எதிர்த்து அந்த மக்களை முன்னேற்றி அதை சமூக நீதி மண்ணில் அவர்கள் இன்றைக்கு வந்து ஒரு முக்கிய குறிப்பிட்ட இடத்துக்கு வளர்ந்துருக்கிறாங்க. அவங்களை திரும்ப நீங்க பணையற சொல்றீங்களா? நீங்க எதை நோக்கி அப்ப பின்னோக்கி தான் இந்த சமூகத்தை நீங்க இழுக்கிறீங்க?
இன்னைக்கு கோனார் சமூகத்தையும் கூப்பிடுறாரு
இல்ல ஆமா ஆமா, ஆடு மாடை வச்சுக்கிட்டு நான் போராட்டம் பண்றேன் நீங்க வாங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க ஆடு மாடு மேய்க்க போங்கன்னு சொல்ல வர்றாரா?
சார். சில கோனார் சமூகம் சாதி சங்கங்களே ஆதரிக்கிறாங்களா?
இல்லை, அதாவது அது புரியாத நிலைங்க.
அவ
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து இதெல்லாம் வந்து ஒரு குலத்தொழிலை நோக்கி இந்த சமூகத்தை பின்னிழுக்கிறது. நீங்க ஆடு மாடுங்கிறத வந்து இன்னைக்கு வந்து ஹைஜீனிக்கா வந்து ஒரு பெரிய தொழில்துறையா வந்து பண்ணக்கூடிய இடம்லாம் இருக்கு. நீங்க அதை வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் பண்ணணுன்ற நோக்கம் என்ன இருக்கு? அப்ப அந்த சமூகத்துல இருந்து ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் வந்துடக்கூடாதா? ஒரு விமானம் ஓட்டக்கூடிய விமானி வந்துடக்கூடாதா? அப்ப வந்து அந்த நீங்க சமூகம் சமூகமாக ஒரு விஷயத்துக்கு அழைக்கும் போது அதன் பின்னணி என்னன்றது புரியலையா உங்களுக்கு? அப்போ வந்து நீங்க பனையேற தொழில் போகும்போது அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை கூப்பிடுறீங்க, நீ ஆடு மாடு மேய்ச்சல் நிலத்தை பாதுகாக்கும் போது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை கூப்பிடுறீங்க அப்படின்னா இந்த சமூகம் இந்த தொழிலுக்கு பிறந்ததுன்னு சொன்ன சனாதனத்துக்கு நீங்க சொல்லக்கூடியதுக்கு என்ன வேறுபாடுன்னு கேட்குறேன்.
Seeman வந்து ஆடு மாநாடு நடத்துறாரு இல்லையா? அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ஆடு மாடு மேய்க்கிறது வந்து மறுபடியும் ஆடு மாடு மேய்க்க சொல்கிறாரு. இது எப்படி வந்து அவர் சொல்கிறத நம்ம ஏற்றுக்கிற முடியும்? பூரா பிள்ளை பூரா படிச்சுக்கிட்டு இருக்கு, படிக்கக்கூடிய இதில் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு, டாக்டர் வக்கீல் அப்படி இப்படின்னு எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. திருப்பி வந்து இவர் வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்கிறாரு. இது வந்து ரொம்ப நான் வந்து கண்டிக்கிறேன் அவருடைய பேச்சை.
இல்ல, அவர் ஆடு மாடை பாதுகாக்கிறேன்னு சொல்றாரு சார்.
ஆடு மாடு வந்து பாதுகாக்கிறது இப்படி கிடையாது. பிஜேபியோட இது ஒன்றத்துல தான் இவர் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆடு மாடை இவர் என்னத்தை பாதுகாக்கிறது, திருப்பி அந்த இதை கொண்டு வராரு அவர் வந்து. அதுக்கு தான் அவர் முயற்சி பண்ணுறாரு. இது கண்டனத்துக்குரியது.
இல்ல, Madurai யில நடத்துறாரு,
Madurai யில் நடத்துறதுனால தான் பூரா படித்த மக்கள் எல்லாமே நம்ம Madurai யில் இருக்கோம். அப்படி இருக்க போய் இவர் வந்து திருப்பி அதை தான் கொண்டு வராரு Madurai யில். ஆடு மாடு படிக்கக்கூடாது அப்படிங்கிறத பிஜேபியோட கொள்கை வந்து படிக்கக்கூடாதுங்கிற கொள்கை அதை வந்து இவர் Seeman கொண்டு வராரு.
படிக்க கூடாதுண்ணா.
இது வந்து வன்மையாக நான் கண்டிக்கிறேன் இதை.
அதாவது
சீமானுடைய பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க காலத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் அவர் பெரியாரை உயர்த்தி பேசும்போதெல்லாம் என் பிள்ளைய படிக்கலை, படிக்க விடாமல் தடுக்குது, ஒரு கூட்டம் தடுக்குது அப்படின்னு சொல்லி கடுமையாக அந்த கூட்டத்தை, குறிப்பாக பிராமண கூட்டத்தை, பார்ப்பனியத்தை கடுமையாக எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தார். திடீர்னு அவருக்கு என்ன பொருளாதார சிக்கல் வந்துச்சு, என்ன பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியல. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பாப்பான் எதையும் சரியாக பார்ப்பான், நல்ல விதமாக பார்ப்பான்னு உயர்த்தி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் ஏறக்கூடிய வேலையை செய்யணும் அப்படின்னு பேசுறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு மேய்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்லு குடிச்சிட்டு தான் பள்ளியிடத்துக்கே போனேன், நானே கல்லு குடிச்சிட்டு தான் பள்ளியிடத்துக்கு போனேன், எனக்கு வந்து சாராயத்தோடு தான் சேனை வச்சாங்க அப்படின்னு மாதிரியான விஷயங்களெல்லாம் தொடர்ச்சியாக அவர் பதிவு பண்ணிட்டே இருக்காரு. அப்புறம் ஒரு இடத்துல வந்து மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது அருந்ததியர் சமூகத்தை இழிவுபடுத்துறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆந்திராலேருந்து வரவழைக்கப்பட்டவர்கள்னு சொன்னார். அப்படி வர வைக்க அவங்க வந்து வர வச்சு இங்கே வந்து மலமல்ல வச்சாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆதிகுடிகளான பல்லர்களும் பறையர்களும் தான் இங்கே வந்து மலமல்ற வேலையை செஞ்சாங்க அப்படின்னாரு. இப்போ வந்து பணம் ஏறுற வேலையை தொடங்கிட்டாரு. பணம் ஏறணும், நாடார்கள் வந்து பணம் ஏறணும் அப்படின்ற வேலையை தொடங்கிட்டாரு. அடுத்து கோனார்கள் வந்து ஆடு மாடு மேய்க்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் கூடயே பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஜாதிக்கு ஒரு ஆள் வச்சிருக்காரு. இப்போ பட்டியல் சாதினா அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ஏர்போர்ட் மூர்த்தி, ஜெகன்மூர்த்தி போன்ற நபர்களை கையில் வச்சிருக்காரு. கோனார் சமுதாயம்னா பூமிநாதன் ஒருத்தர் வச்சிருக்காரு. தேவர் சமுதாயம்னா திருமாறன்ஜி போன்றவர்களை கையில் வச்சிருக்காரு. இப்படி ஒவ்வொரு ஜாதிக்கு ஒரு நபரை கையில வச்சுக்கிட்டு என்ன செய்யறாருன்னா, RSS சீமானும் வேற வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான், ரெண்டையும் பிரிச்சு பார்க்க முடியாது.
சீமான்ஜி வந்து ஆர்எஸ் கார் இல்லைங்க
ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் தான் ரெண்டு பேரும். இவர் கொஞ்சம் நிறைய கொடுப்பாங்க, அவர் கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க, அவ்வளவுதான். இவர் போக்கஸா இருக்காரு, இவர் போக்கஸ் இல்லாமல் இருக்காரு, இவ்வளவுதான் வித்தியாசம். பெரிய வேறுபாடுலாம் ஒன்றும் கிடையாது. இப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதியையும் ஜாதி தலைவர்களையும் கையில வச்சுக்கிட்டு பணையேறும் விஷயத்தை கையில் எடுக்கிறது. நாடார்கள் வந்து பணையேறுங்க அப்படின்றாரு. இப்ப பூமிநாதன் வெளிப்படையாவே கோனார் சமுதாயமே ஆடு மாடுகளோடு சீமான் பேரணிக்கு வாங்கன்னு போஸ்டர் ஒட்டி ஒட்டியிருக்காரு. அப்ப இதை வெளிப்படையா செய்றாரு. நம்ம என்ன கேட்கிறோம்னா, அடுத்து இவர் சொன்ன, நம்ம சொல்லல, பல்லரும் பறையர்களும் ஆதிகுடிகளான பல்லர்களும் பறையர்களும் வந்து மலம் அள்ளுற வேலையை செஞ்சாங்கன்னு இவர் தான் சொன்னார். சக்கிலியர் வருவதற்கு முன்பு மலம் அள்ளினாங்கன்னாரு. இப்ப அடுத்து சீமான் எப்ப மலம் அள்ளுவாரு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எப்ப சீமான் மலம் அள்ளு வேலையை செய்வாரு? இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு, ஆதி தமிழர்களுக்கு மலம் அள்ளுவதற்கு பயிற்சி கொடுக்க போறாரு. அதாவது விட்டு போன வேலையை
சார். நீங்க ஆடு மாடுக்கெல்லாம் சீமான் பேச கேட்க பயிற்சி கொடுத்துருக்காங்கல்ல, அதை நம்ப மாட்டீங்களா நீங்க?
இல்ல, அதை தான் சொல்றேன். ஆடு மாடுக்கு பயிற்சி தராரு, பனை ஏறுறதுக்கு பயிற்சி தராரு, ஏணி போட்டு பயிற்சி தராரு. இப்ப மலம் அள்ளுறதுக்கு இவர் எந்த மாதிரி பயிற்சி தர்றாருன்னு நான் அவர் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். சீமான் எப்ப மலம் அள்ள போவாரு, மலைக்குழிக்குள்ள இறங்குவாரு அப்படிங்கிற ஆவல். ஏன்னா அவர் தான் சொன்னாரு, நம்ம சொல்லல. இங்க யாரும் மலம் அள்ளுற தொழிலை வந்து யாருமே செய்யல, யாரும் அவங்களாவே விரும்பி ஏத்துக்கல. அது திணிக்கப்பட்ட தொழில் தான். சக்கிலியர் சமூகத்துக்கு அது திணிக்கப்பட்ட தொழில் தான். பள்ளர்கள் பறைகளும் மலம் அள்ளுற வேலையை செய்யல. ஆனா சீமான் என்ன சொல்றாரு, இவர்களுடைய வேலையை தான் அவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்றாரு. அப்ப ஒருவேளை இவர் சொல்றபடி பார்க்கும்போது சீமான் வந்து மலம் அள்ளுற வேலைக்கு வரணும், அடுத்த கட்ட வேலையை அதையும் செய்யணும். ஏன்னா தமிழுடைய தொழில் ஒவ்வொன்றையா மீட்கணும்னு சொல்றாரு.
ஆடு ஆடு மாடுக்கு மாநாடு கூட ஒரு தப்பா சார்?
ஆடு மாடுக்கு மாநாடு போட்டது தவறுன்னு நம்ம சொல்லலை. ஆடு மாடுக்கு மாநாடு போட வேண்டிய அவசியம் என்ன? எல்லாரும் இன்னைக்கு வந்து கோணா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் சரி, நாடா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் சரி, முக்குலத்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் சரி, இப்பதான் இடஒதுக்கீடுனா என்னென்ன தெரிஞ்சுக்கிறாங்க. அதெல்லாம் குறுகிய காலங்களா இடஒதுக்கீடுன்றது பல ஆண்டுகளா இருந்தாலும் கூட இடஒதுக்கீடுனா என்ன அப்படிங்கிறத இப்பதான் தெரிஞ்சுக்கிறாங்க. தாட்கோன்னு ஒண்ணு இருக்குது, அதுல என்ன எப்படி பயன்பெறலாம்னு பட்டியல் மக்கள் இப்பதான் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி ஒவ்வொன்றையும் இப்பதான் விழிப்புணர்வு மூலமா தெரிஞ்சுக்கிற இந்த சூழல்ல இவங்களை வந்து நீ நீட் தேர்வுக்கு எதிராக நீட் தேர்வுக்கு எதிராக எது விதமான போராட்டம் நடத்தல அவர். இப்ப மருத்துவர் படிக்கிறதுக்கு நீட்டு பெரிய இடையூறா இருக்கு. நீட்டுக்கு எதிராக அவர் ஏதாவது பெரிய போராட்டம் நடத்திருக்காருன்னா எந்த விதமான போராட்டமும் நடத்தல. அப்ப அரசு கல்லூரிகளில் சேருவது, இப்ப கல்லூரிகளில் சேருவதற்கு நுழைவுத் தேர்வை ரத்து செய்வதற்கு அவர் போராட்டம் நடத்திருக்காருன்னா நடத்தலாம். இவர் எதுக்கான போராட்டம் நடத்திட்டு இருக்காருன்னா ஆடு மாடு மேய்ப்பதற்கும் மலமன்ற தொழில் செய்வதற்கும் இழிவான தொழிலை செய்ய வருவதற்கும் பணம் ஏறுவதற்கும் இப்படி தமிழர்களை ஒரு பெரிய அஜெண்டா மூலமாக ஐஐடிக்குள் தமிழர்கள் நுழையக்கூடாது, ஐஐடிக்குள் பிற்படுத்தப்பட நுழையக்கூடாது, ஐஐடிக்குள் பட்டியல் சாதிகள் நுழையக்கூடாதுங்கிறது ஒரு பார்ப்பன அஜெண்டா இருக்கு. இந்த அஜெண்டாவை சீமான் போன்ற பணத்தாசை பிடித்த பேய்களை வைத்துக் கொண்டு, இன்னும் சொல்ல போனா செல்ல பிராணி நாய்களை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டை இழிவுபடுத்தி தமிழ்நாட்டை எப்படியாவது ஒரு மோசமான நிலைக்கு மாற்றணும்னு நினைக்கக்கூடிய இந்த சீமானை தமிழ்நாட்டு மக்கள், அதாவது உண்மையிலேயே தமிழர்களுக்காக போராடும் போது பெரியார் போன்றவர்களை, பல தலைவர்களை இதே சில பார்ப்பனர்களுடைய பேச்சை கேட்டு கல்லால் செருப்பால் இடிந்த வரலாறுலாம் உண்டு தமிழ்நாட்டில். ஆனா இப்ப தமிழர்கள் இவ்வளவு விழிப்புணர்வு ஆன பிறகும் தமிழர்களை ஆடு மாடு மேய்ப்பதற்கு, பனை ஏறுவதற்கு இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு செய்யக்கூடிய சீமானை செருப்பாலும் மலத்தாலும் மிகப்பெரிய மோசமான என்னென்ன ஆயுதங்கள் இருக்கோ அதையெல்லாம் எடுத்து ஒவ்வொரு தமிழும் சீமானை அடித்து விரட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
ஆடு மாடுகளின் மாநாடு சீமான் நடத்துறாரு இல்லையா, அது உங்க பற்றி பாருங்க.
100 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இவர் மக்களை பூரா திரும்பி கொண்டு போறாருன்னு நினைக்கிறேன். இப்போதான் இந்த தலைமுறை, இரண்டாம் தலைமுறை, மூன்றாம் தலைமுறை நல்லா படிச்சு டாக்டர் ஆகி இன்ஜினியர் ஆகி ஒரு மருத்துவர் ஆகி வந்துக்கிருக்கு. இப்போ இதை பூரா படிக்க விடாம திரும்ப மாடு மேய்க்க கொண்டு போறாருன்னு நினைக்கிறேன். சுய அறிவோட யோசிக்கிறாரா இல்ல என்ன பண்றாருனே தெரியல. இப்போதான் சமீபத்துல வந்து மது ஒழிப்பு பூரா நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நாடு பூரா மது ஒழிக்கணும்னு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ போய் கல் ஏறி கல் மரத்துல ஏறி கல் குடிச்சே ஆகணும் மக்களை பூரா, சின்ன குழந்தையில இருந்து பெண்கள்ல இருந்து எல்லாம் குடிச்சு குடிச்சிட்டு இருக்காரு. என்ன ஒரு நாட்டை சீர்குலை செய்யறதே இவருடைய வேலைன்னு நினைக்கிறேன். தண்ணியை குடிக்கணும், இல்லை கூத்தடிக்கணும், இல்லாட்டி ஆடு மாடு மேய்க்கணும். இதை செய்யுங்க. நம்ம முன்னோர்களாம் அத்தையும் செஞ்சா நீ சொல்லி நீ செஞ்சுட்டு போ. உன் பிள்ளைய பிறகு ஏன் படிக்க வச்சிருக்கீங்க? உங்க பிள்ளைய படிக்குதா படிக்கலையா? அப்ப எங்க ஊர் பிள்ளைய போற பாருங்க, எங்களுக்கு இப்ப பாதுகாப்பு வேணுன்றீங்களா? ஆடு மாடு பாதுகாப்பு வேணுன்றீங்களா? எங்க ஊரெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா யாதவ குல வம்சத்தில் உள்ளவங்க புறமே ஆடு மாடு வச்சிருக்காங்க. பெரிய பெரிய கடையெல்லாம் போட்டு பண்றாங்க. 100 மாடு, 1000 மாடு, 2000 மாடுலாம் வச்சிருக்காங்க. அழகா வச்சு அவங்க ஒரு ஒரு வயதானவர்கள் வச்சு படிக்க படிப்பறிவு இல்லாம வரலைன்னு இருக்கிறாங்க, அவங்கள வச்சு அவங்க ஒரு தொழில் பண்றாங்க. அது அவங்களுக்கு ஒரு தொழில் ஆயிடுது. இப்போ ஒரு உனக்கு படிக்க வருதா கேட்குறாங்க, எங்களுக்கு படிக்க வரலைங்கன்னு சொல்றாங்க.
படிப்பு வரலன்னா மாடு சரி ஓகே.
சரி வா, அது ஒரு தொழில் அப்படின்னு அவங்களும் கூட்டி போறாங்க. நல்லா படிக்கிற பிள்ளைல அப்புறம் நீ வந்து ஆடு மாடு மேய்க்கு தான் என்ன இது காவாலித்தனமா இல்லையாங்க? ஒரு சுய சிந்தனை வேணாமா? நல்லா படிச்ச ஒரு இந்த சமுதாயத்துல மக்களை அப்புறம் கொண்டு வரதுக்கு பெரியார் எவ்வளவு போராடினாரு.
பெரியார் படிக்க வச்சாரு, பெண்களுக்கான போராட்டம் எவ்வளவு கொண்டு வந்தாரு, மதுவிலக்கு எவ்வளவு போராட்டம் கொண்டு வந்தாரு. அப்படி இருக்கிற இந்த பெரியார் மண்ணில் வந்துக்கிட்டு இவர் ஒவ்வொன்றையும் தேவையில்லாம இந்த சங்கிகளோட சேர்ந்துக்கிட்டு அவன் வந்து நாட்டவே சீர்குலைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு இவர் வந்து ஜால்ரா போட்டுக்கிட்டு மொத்தத்தில் முழு சங்கி ஆகிட்டார் இவர். அதனாலதான் குடி சட்டம் சண்டை போடு, பிரச்சாரம் பண்ணு, கலவரம் பண்ணு, மாடு ஆடு மாடு மேய்க்கி படிக்காதவங்க எங்க வடநக்காபுரம் நீங்க போய் பாருங்களேன், குஜராத் பக்கம் போய் பாருங்க, ஒருத்தன் கூட படிக்கல. இப்போ நேற்று குஜராத்தில் அந்த கட்ட பாலம் இடிஞ்சு விழுந்து வச்சு தோழர், குஜராத் மாடல் குஜராத் மாடல்ன்ற என்ன குஜராத் மாடல்? குஜராத்தில் எவ்வளவு பிரச்சனை நடந்துருக்கு பாத்தீங்களா? பாலம் இருந்து இந்த போய்க்கிருக்கையிலேயே லாரி ஏறி இருந்து இப்ப மக்கள் இறந்து போயிட்டாங்க.
13 பேர்.
அப்ப இது Seeman வந்து நாட்டை சீர்குலைக்கிறதுக்கான ஏற்பாடு வேலையில பண்றாரு. பிரபாகரன் பிரபாகரன் சொல்லி தெரிஞ்சாரு. பிரபாகரன் வச்சு அவங்க குடும்பத்துல இருந்து மக்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு வெளிவட்ட வச்சமான பொய் அப்படின்ற ஒரு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுனால இப்ப அந்த ட்ரெண்டை விட்டுட்டாரு. பிரபாகரன் உன்னை ஆடு மக்களை பூரா ஆடு மாடு மேய்க்க சொன்னாரா? பிள்ளைகளை பூரா படிக்கிறதுக்காண்டி அவர் பெண்களுக்கு வீர போர்ப்படையை இயக்கி ஒவ்வொரு குழந்தைகளையும் படிச்சு வெளியே கொண்டு வரணும்னு நினைச்சார் அவர் வந்து. அவர் கூட நான் தம்பியா இருந்தேன் தம்பியா இருந்தேன்ட்டு வந்து நீங்க ஆடு மாடு மேய்க்க சொல்லிக்கிறீங்க, இதுக்கு மாநாடு வேற நீங்க எதுக்கு போடுறீங்க எனக்கு ஒரு கேள்வி. மாநாடு எதுக்கு? ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு வந்து படிச்சுதான் ஆடு மாடு மேய்க்கணும்ன்றது இல்ல, படிப்பறிவு இல்லாதவங்க மேய்க்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய இருக்காங்க, வயதானவங்க இருக்காங்க, சில பேர் நமக்கு தெரிஞ்சு நம்ம நண்பர் வயலில் இருக்காங்க. உங்களுக்கு படிப்பறிவு மேடான்னு கேட்டனால நாங்கள் படிக்கல கேட்போம், இல்லை எனக்கு கம்ப்ளீட்டா இறங்கலை, நான் அதனால எனக்கு என் சொந்த தொழில் இருக்கு, நான் ஒரு 10 மாடு 20 மாடு வச்சிருக்கோம். 2000 வருடமாக ஆடு மாடு மேய்ச்சிருந்தோம், காட்டு விவசாயம் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தோம். இப்போ அதை திரும்ப வந்து அதே 2000க்கு முன்னோக்கி அவர் கொண்டு போய்க்கிருக்காரு, பின்னோக்கி கொண்டு போய்க்கிருக்காரு. இப்போ நம்ம வந்து மக்களை பூரா படிக்க வச்சு பிள்ளைய பெண்கள்லாம் எவ்வளவு அழகா படிக்கிறாங்க தெரியுமா? மருத்துவத்திலையும் இன்ஜினியர் துறையிலையும் வந்து கல்வி அறிவில ரொம்ப எங்கோ மேலோங்கி போயிட்டாங்க, வழக்கறிஞர் சட்டத்துல இருக்காங்க. அப்படி இருக்க ஆண்களையும் பெண்களையும் வந்து இவர் வந்து தேவையில்லாம வந்து இது இவர் செய்யற வந்து வன்முறை தூண்டுறதுக்கு தான் பண்றாரு. இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். Madurai இங்கே வந்து பாய்ச்ச பழிக்கிறவர் எங்க வேணாலும் போய் பண்ணட்டும். ஆனால் எல்லா மாவட்டத்திலையும் அவருக்கு எதிர்ப்பு முனை இருக்கு. இருந்தாலும் வந்து Madurai யில வந்து அப்புறம் Madurai யில ஏன் Madurai யில போடுறாருங்க? வேற எங்கேயாவது போடலாம்ல, ஆடு மாடு வச்சு வேற எங்கேயாவது போடலாம்ல தோழர், எதுக்கு இங்க வந்து போடுறாரு? இது வந்து வன்முறை தூண்டுறதுக்காண்டி பண்றாரு. இப்போதே சமயத்தோட ஒரு சங்கியை வந்து சிக்கந்தர் மலைக்கு ஒரு மாநாடு போட்டாங்கல்ல, அது போக முருகன் 6 படையை கொண்டு வந்து இன்னும் அதுக்கு ஒரு இன்னொரு மாநாடு போட்டாங்க. இப்ப இவர் வந்து மாடு மாடுக்கு வந்து மாநாடு போடுறாரு. மொத்தத்துல மக்களை முட்டலாக்கி படிப்பறிவு இல்லாம ஆகணும்னு இவர் கொண்டு வர்றாரு. உன் பிள்ளைய ஒரு ரெண்டு பிள்ளை ரெண்டு பிள்ளை இருக்குல்ல, போய் ஆடு மாடு மேய்க்க விடு, நான் 10 மாடு வாங்கி தரேன், ஏன் சார்வா நான் 10 மாடு வாங்கி தரேன், உன் பிள்ளை மாடு மேய்ச்சு நானும் வந்து மேய்க்கிறேன், உன் பிள்ளை வந்து 2 பேரும் ஆடு மாடு 10 மாடு வாங்கி தரேன், நீ எனக்கு 20 மாடு விடு நான் மேய்க்கிறேன்.
இல்லை, இது வந்து இன்னமும் வந்து நம்ம பிற்போக்குத்தனத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் நம்ம அது எப்படின்னு பிராமணிய தத்துவத்திலேருந்து வரக்கூடிய இந்த கழிசடைகளை சேர்ந்து நடத்தக்கூடிய கழிவு பாதைக்கு கொண்டு போகிற அந்த மூளையின் சாயல் தான் இதை நம்ம பண்ணுறோம்.
நீங்க சொன்னீங்க அவருக்கு ஆதரவு சாரங்கபாணி நல்லா பேசுறாங்களே, கடுமையா பேசுறாங்களே, எதுக்குறாங்களா?
இல்லை, இந்த சாரங்கபாணின்றது ஒரு ஒரு அவர் எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, நான் இப்போ கருப்பு சட்டை போட்டிருக்கேன், மரியாதை குறைவாக பேசிடக்கூடாதுன்ற ஒரு பயத்தில் இன்னும் கொஞ்சம் நிதானத்தோடு பேசுகிறேன். அவர் பேசுகிற பேச்சுக்களுக்கெல்லாம் நம்ம அந்த முற்போக்கு சிந்தனை பகுத்தறிவு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கடுமையாக தாக்க வேண்டியதாக இருக்கும். அது வந்து நேரடியாக தாக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா பெண்களையும் பெரியாரையும் பற்றி பேசக்கூடிய யாருக்குமே வந்து முதல்ல வந்து தமிழை காப்பாற்றுறதுக்கு அருகதை இல்லாத அவர்கள் தான் இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்யக்கூடியவர்கள் தான் இருக்காங்க. அது சாரங்கபாணி இந்த மாதிரி ஆளுகள் வந்து மதிவதினியெல்லாம் பேசும்போதெல்லாம் அவருக்கு எந்த தகுதி இருக்குன்னே தெரியல. ஆனால் அவர்கள்லாம் மைக்கை நீட்டி அவங்க பேசும்போது தான் நம்மளுக்கு கொதிப்படையாது. இன்னும் வந்து பெரியாரை வந்து நாங்கள் தூக்கி பிடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம போக வேண்டியதாக இருக்குது. ஆடு மாடு அதை தான் இன்னும் சொல்கிறேன், அவங்க படிப்புக்கு போகாமல் படிக்கிறதுக்கு இங்கே வசதி எதுவுமே இல்லாமல் இந்த நேற்று கூட நம்ம எடப்பாடி அவர்கள் சொல்கிறாங்க, கோயிலில் இருக்க காசை கொண்டு போய் நீங்கள் எப்படி கொண்டு போய் எப்படி கல்லூரிகளுக்கு செலவழிக்கலாம் அப்படின்னும் போது அப்போ இவங்கெல்லாம் நினைக்கிறாங்க இன்னமும் வந்து நம்மளை ஆடு மாடு மேய்க்கிறது, சாணி அள்ளுறது, இந்த மாதிரி தான் நம்மளை கொண்டு போய் முட்டாளாக்கி பகுத்தறிவு இல்லாத சூழ்நிலையை நம்ம உருவாக்க போகிறாங்க.